أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் துவங்கி இருக்கின்றோம். குர்ஆனுடைய 50வது சூரா இந்த சூரா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்த இந்த சூறாவைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். உபைதுல்லா பின் அப்துல்லா பின் உத்துபா அல் ஹுதலி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அபூ வாகித் அல் லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் போன்ற தொழுகைகளில் எந்த சூறாவை ஓதி வந்தார்கள் என்று கேட்டதற்கு அபூ வாகித் அல் லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாளில் முதல் ரக்அத்தில் சூரா காஃபையும் இரண்டாவது ரக்அத்தில் சூரத்துல் கமரையும் நபி அவர்கள் ஓதுவார்கள் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸை முஸ்னத் அஹ்மதிலும் திர்மிதியில் 491வது ஹதீஸாகவும், அதே போன்று முஸ்லிமில் 1617வது 1618வது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். அதே போன்று உம்மு ஹிஷாம் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடுப்பும் என் வீட்டினுடைய அடுப்பும் பக்கத்து பக்கத்தில் இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட 2 வருடம் அல்லது 1.75 வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் நான் குடியிருந்தேன். 2 பேருடைய கிச்சனும் ஒன்றாக சந்தித்துக் கொள்வதை போன்று இருக்கும். இந்த பக்கம் அடுப்பாங்கரைக்கு போனால் அந்த பக்கம் பேசுறது கேட்கும், அந்த அடுப்பாங்கரைக்கு வந்தால் அவர்கள் பேசுவது இங்கு கேட்கும். இப்போ உம்மு ஹிஷாம் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், எங்களுடைய அடுப்புகள் இருவர்களுடைய அடுப்புகளும் பக்கத்து பக்கத்தில் இருந்தது. சூரா காஃபை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவில் இருந்துதான் நான் மனனம் செய்தேன் என்று அறிவிக்கிறார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காஃப் சூராவை அதிகமாக வீட்டிற்குள் இருக்கும் போதும் ஓதிக்கொண்டிருப்பார்கள். நான் எனது அடுப்பாங்கரையில் இருந்தாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவது எனக்கு கேட்கும். இப்படி கேட்டு கேட்டு சூரா காஃபை இப்படித்தான் நான் மனனம் செய்தேன் என்று அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலும் அபூதாவுதிலும் நசையிலும் அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் 1582வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸில் ஒரு பியூட்டியான செய்தியை பாருங்கள். இந்த சூராவினுடைய மகத்துவம், முக்கியத்துவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப ஓதி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் அதே நேரத்தில் சஹாபா பெண்மணிகள் எப்படி இருந்திருக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது என்பதை பாருங்கள். நமக்கு பக்கத்து வீடு இருந்தால் சண்டை கேட்கக்கூடிய நேரத்தில் இரு இரு என்னமோ சண்டை போட்டுக்கிறாங்க கொஞ்சம் பொறு என்று நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை நிறுத்திவிட்டு காது கூர்மையாக அதை கேட்போம். அல்லது வேற ஏதேனும் பேசக்கூடிய பேச்சாக இருந்தால் கொஞ்சம் சத்தம் உயர்வாக அந்த பக்கத்தில் இருந்தால் உடனே அதை சென்று காது கொடுத்து ஜன்னல் ஓரமாக நின்று கேட்கக்கூடிய இன்னும் இது போன்ற அபத்தமான பழக்கங்கள் நம்மிடையே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் சஹாபாக்களுடைய காதுகளும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த ஜின்களானாலும் சரி, குர்ஆனுடைய வசனங்கள் ஓத கேட்டால் உடனே அதை செவித்தாழ்த்தி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். எந்த அளவுக்கு அதை திரும்ப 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 கேட்டு அந்த சூறாக்களும் அந்த வசனங்களும் அவர்களுக்கு மனனமாகக்கூடிய அடிப்படையில் அதை திரும்ப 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 கேட்பார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மிக அழகான ஹதீஸ், குர்ஆனிலிருந்து கிட்டத்தட்ட 70 சூறாக்களை அத்தியாயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவிலிருந்து தான் நான் மனனம் செய்திருக்கிறேன். நபி அவர்கள் எப்போதெல்லாம் குர்ஆன் ஓதுவார்களோ அப்போதெல்லாம் நான் அதை செவித்தாழ்த்தி கேட்பேன். இப்படித்தான் அவர்களுடைய காதுகள் இருந்தது. சுப்ஹானல்லாஹ், எப்படி இருந்திருக்கும் என்பதை பாருங்கள். அவர்களுடைய காதுகள் குர்ஆனை அவ்வளவு அழகாக ரசித்து கேட்டிருக்கிறது என்றால் எவ்வளவு ஆர்வத்தோடு அவர்கள் இருந்திருப்பார்கள். அதை மனனம் செய்யும் அளவிற்கு இன்று நம்மிடையே நீங்கள் காணலாம், பார்க்கலாம். ஏதேனும் ஒரு சினிமா பாட்டை கேட்டால் அப்படியே எந்த விதமான தக்கு தடங்கள் இல்லாமல் அதை பாட முடியும், அவ்வளவு அழகாக பாட முடியும். எங்கேயும் நாம் சினிமா பாடல்களுடைய புக்கை வாங்கி மனனம் செய்ததெல்லாம் இல்லை. யாராவது அப்படி மனப்பாடம் பண்ணியிருக்குமா? சினிமா பாடல்களை எங்கேயாவது புக்கு வாங்கி வச்சு அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி மனக்கெட்டு மனப்பாடம் பண்ணி அப்படியெல்லாம் மனப்பாடம் ஆனதில்லை. ஆனால் பல சினிமா பாடல்கள் டிவியில் ஓடினாலோ அல்லது தொலைக்காட்சிகளில் நமக்கு கேட்டாலோ அதை அப்படியே கூட சேர்ந்து நாமளும் பாடுகின்றோம். எப்படி இவ்வளோ ஆர்வம்? கேட்டு கேட்டு மனனம் செய்ததுதான். பார்த்து மனனம் செய்வதை விடவும் கேட்டு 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 மனனம் செய்வது ஆர்வத்தோடு இருந்தால் அது உள்ளத்தில் பதிந்துவிடும். ஆனால் சஹாபாக்களுக்கு இப்படித்தான் இருந்தது, தாபிகள் இப்படித்தான் இருந்தார்கள். குர்ஆனை கேட்பார்கள், மனனம் செய்வார்கள். ஆனால் குர்ஆனை இன்று நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். எத்தனை சூறாக்கள் நமக்கு மனப்பாடம் ஆச்சு?
ஏன் சினிமா பாடல்கள் மனப்பாடமாவது, குர்ஆன் நமக்கு மனப்பாடமாகல, நம்ம விளங்கலை, இதன் மீது நமக்கு ஆர்வமும் இல்லை, விளங்குவதும் இல்லை, ஆர்வமும் இல்லை. ஆனா சினிமா பாடல் விளங்குது. எப்படி எழுதியிருக்கான் பாத்தியா கவிஞன், என்னமா இசையமைச்சிருக்கிறான் பாத்தியா, என்ன மெட்டு போட்டிருக்கிறான் பாத்தியா, எல்லாம் விளங்குது. அதை விளங்குவதும் அதை ஆர்வப்படுவதும் அது அப்படியே மனனமாகின்றது. ஆனால் குர்ஆனின் மீது எந்த ஆர்வமும் இல்லை, எந்த விதமான அதை விளங்குவதும் இல்லை, அது நமக்கு மனப்பாடமும் ஆவறதில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதுதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்தது. இந்த சூராவில் அல்லாஹ் தஆலா என்னென்ன பேசுகின்றான், இந்த காஃப் சூராவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததற்கான காரணம், ஒவ்வொரு ஜும்ஆவினுடைய மேடையிலும் சூரா காஃபினுடைய கருத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமல் இருந்ததே இல்லை. மறுமைதான் உங்களுடைய இலக்கு, இந்த இம்மை உங்களுடைய வாழ்க்கை கிடையாது என்ற இந்த கருத்தை ஆழமாக ஒவ்வொரு ஜும்ஆவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்வார்கள். என்ன அப்படி அல்லாஹ் பேசுகின்றான்? சிறிய சிறிய வசனங்கள், சுருக்கமான வசனங்கள், ஆனால் ஆழமான கருத்துக்கள். படைப்பின் ஆரம்பத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இறந்த பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படுதல் உண்டு என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். மறுமையை பற்றி பேசுகின்றான், விசாரணையை பற்றி பேசுகின்றான். மறுமையின் விசாரணையில் நீங்கள் அல்லாஹுக்கு முன்னால் நின்றாக வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். சொர்க்கம், நரகம், உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற வெகுமதி, தண்டனை, ஆர்வமூட்டல், அச்சமூட்டலை பற்றி அல்லாஹ் இதில் பேசுகின்றான். அதே போன்று வானம் பூமியினுடைய கட்டமைப்பை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். வான்மழை பொழிந்து தோட்டம் துறவுகள் எப்படி செழிப்படைகின்றது என்பதையும் அல்லாஹ் பேசுகின்றான். நூஹ் நபியினுடைய சமூகம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், கிணற்றுக்காரர்கள், ஆது சமூகம், சமூது சமூகம், இவர்களுடைய நிலை என்ன ஆனது என்பதையும் அல்லாஹ் பேசுகின்றான். மனிதர்களின் மனதில் எழும் எண்ணம் முதல் செயல்கள் வரை அனைத்துமே வானவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை அவர்கள் பதிவு செய்கின்றார்கள், எழுதுகின்றார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். சூர் ஊதப்படல் என்பதையும் அல்லாஹு தாலா இதில் பேசுகின்றான். நரகத்தின் வயிறு நிரம்பாத நிலையை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவில் தான் பேசுகின்றான். வேற எங்கேயும் பேசல. நரகத்தை பற்றி பல இடங்கள் சூரா பேசுகின்றது, குர்ஆன் பேசுகின்றது. நரகத்தில் மனிதர்களை போட்டதற்கு பின்னால் நரகம் எவ்வளவு பெரியது என்பதை அல்லாஹ் காட்ட, நரகத்தினுடைய வயிறு நிரம்பாத நிலை ஒன்று இருக்கிறது, அதையும் அல்லாஹு தஆலா இந்த சூறாவில் தான் பேசுகின்றான். சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் யார் என்பதையும் அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ்வை போற்றி புகழ்தல், தஸ்பீஹ் செய்வதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். பின்பு பூமி பிளக்கும் நாளை பற்றியும் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இப்படி இந்த சூறாவை விளங்கி ஓதினாலே நம்முடைய விழிப்புணர்வுகளை சுண்டி இழுக்கக்கூடிய அளவிற்கு இந்த சூறாவினுடைய ஒவ்வொரு வசனங்களையும் அல்லாஹு தஆலா ஆழமான அழுத்தமான காரணங்களை கொண்டு அல்லாஹு தஆலா பேசுகின்றான். எப்படி பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்ஆவினுடைய மேடையிலும் மக்களை இதை ஆர்வமூட்டிக் கொண்டும் இதை நினைவுபடுத்திக் கொண்டும் இருந்தார்கள். ஒவ்வொரு வாரமும் நினைவூட்டுவார்கள், நாம் வாழக்கூடிய வாழ்க்கை மறுமைக்காகத்தான், மறுமைக்காகத்தான், மறுமைக்காகத்தான். இந்த உலகம் உங்களுக்கு நிலையானது இல்லை என்பதை திரும்ப திரும்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காஃப் சூராவை கொண்டு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹு தஆலா எப்படி பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காஃப் வல் குர்ஆனில்.